ஒரு ஊரில் ஒருத்தர் பிச்சை எடுத்துகிட்டு வந்திருக்கிறார். வீடு வீடாக போய் பிச்சை எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு. அப்போது ஒரு வீட்டில் வந்து பிச்சை எடுக்கிறப்ப அந்த அம்மா என்ன பண்ணுச்சாம்மா, அதோட குழந்த கையில் கொடுத்து பிச்சை போட சொல்லியிருக்குது. சந்தோஷமாக வாங்கிக்கிட்டாரு. அதே மாதிரி பக்கத்து வீட்டுக்கு போயிருக்கிறாரு. பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அம்மாவும் என்ன பண்ணுச்சாம்மா, அதோட குழந்த கையில் கொடுத்து பிச்சை போட சொல்லியிருக்குது. கொஞ்ச நாள் கழித்து ரெண்டு பேருமே இறந்துட்றாங்க. அம்மாக்கள் ரெண்டு பேரும் இறந்துட்றாங்க. இப்போ மேலே உலகம் போகிறாங்க. கடவுள் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு குழந்த கையில் கொடுத்து பிச்சை போட சொல்லுச்சு இல்லையா, அந்த அம்மாவை சொர்க்கத்துக்கும், ரெண்டாவது அதே மாதிரி குழந்த கையில் கொடுத்து பிச்சை போட சொல்லுச்சு இல்லைங்களா, அவங்கள நரகத்துக்கும் அனுப்பிச்சிச்சாமா. இந்த ரெண்டாவதாக போன லேடிக்கு கோவம் வந்துச்சு. என்னை மட்டும் ஏன் நரகத்துக்கு அனுப்புகிறீங்க, நானும் அந்த அம்மா மாதிரி என் குழந்த கையில் கொடுத்து தானே பிச்சை போட சொன்னேன் அப்படி சொல்லி ரெண்டாவது லேடி கடவுள்கிட்ட கேட்டிருக்குது. அதுக்கு கடவுள் சொன்னாரம்மா, அந்த அம்மா அதோட குழந்த கையில் கொடுத்து பிச்சை போட சொன்னதுக்கு என்ன காரணம்னா, அந்த பிச்சை போடுறதுனால கிடைக்கக்கூடிய புண்ணியம் எல்லாம் அந்த குழந்தைக்கு போய் சேரட்டும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் அதோட குழந்த கையில் கொடுத்து பிச்சை போட சொல்லுச்சு. ஆனால் நீ என்ன நினச்ச, உன் கையால் அரிசி அள்ளி போடுறப்ப நிறையா போட தேவை, ஆனால் அதே இது குழந்த கையால் கொடுத்து அரிசி போட்டால் கம்மி அரிசி பிச்சை போட்டால் போதும் அப்படின்னு நினச்சி தான் நீ உன் குழந்த கையில் கொடுத்து பிச்சை போட சொன்ன. ரெண்டு பேரும் ஒரே செயலை தான் செஞ்சுருக்கிறீங்க, ஆனால் ரெண்டு பேர்த்தோட எண்ணமும் வேறு வேறையாக இருந்துச்சு, அதனால தான் அந்த அம்மா வந்து சொர்க்கத்துக்கும் நீ நரகத்துக்கும் போகிற அப்படின்னு சொல்லி சொன்னாராம்மா. ஸோ நம்ம ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னா பிரயோஜனமாக இருக்கணும், நல்லதை நினச்சி தான் ஒரு செயலை செய்யணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வேறு ஒரு கதையில் பார்க்கலாம்.